கோவை வடகோவை பகுதியில் உள்ள மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் வனவிலங்குகளை ஸ்கேன் செய்ய புதிய எக்ஸ்ரே கருவி துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாலை வடகோவை பகுதியில் கோவை மாவட்ட வனத்துறை அலுவலகம் மற்றும் வனக்கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. கோவை மாவட்டத்தில் உடல்நலக்குறைவு மற்றும் அடிபட்டு நடமாட முடியாமல் இருக்கும் பறவைகள் மற்றும் சிறு சிறு வனவிலங்குகளை பொதுமக்கள் கோவை மாவட்ட வனத்துறை நிர்வாகத்திடம் ஒப்படைப்பது வழக்கம். அங்கு வனத்துறை அதிகாரிகள் அந்த விலங்குகளுக்கு உரிய சிகிச்சை அளித்து பராமரித்து குணமடைந்த பின்பு மீண்டும் வனப்பகுதிக்குள் விடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று கோவை மாவட்ட வனத்துறை அலுவலகத்திற்கு ரோட்டரி சங்கம் சார்பில் 9 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஸ்கேன் கருவி வழங்கப்பட்டுள்ளது. எனவே இனி நடமாட முடியாமல் மற்றும் அடிபட்டு கிடக்கும் வனவிலங்குகள் கொண்டு வரப்படும் பட்சத்தில் உடனடியாக அந்த விலங்குகளுக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் தேவை என்பதை ஸ்கேன் செய்து அந்த பாதிப்பின் தன்மைக்கேற்ப அவைகளுக்கு சிகிச்சை அளிக்க உள்ளனர். இதனால் விரைவில் வனவிலங்குகள் குணமடைந்து வனப்பகுதிகளுக்குள் விட வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியரும் கலந்து கொண்டு வனத்துறை அலுவலகத்தை பார்வையிட்டு அங்கு பராமரிக்கப்பட்டு வரும் அவற்றிற்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்தும் கேட்டறிந்தனர்.